எவ்வளவு பெரிய ஒரு தன்மை இது. ரசூலுல்லாஹ் அவர்கள் உஹத் மலையில், உஹத் போரில் அவர்களுடைய ரசூலுல்லாஹ் அவர்களுடைய பல்லு உடைந்து விட்டது. உஹது போரில் சில பிரச்சனைகள் வந்ததின் காரணமாக, சஹாபாக்கள் இங்கே அங்கு போனதின் காரணமாக முஸ்லிம்கள் எப்படி ஆயிட்டாங்க? வெற்றி அடிக்கக்கூடிய அந்த போரை தோல்வியின் பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் அவர்களிடம் அந்த எதிராளிகள் தாக்கி ரசூலுல்லாஹ் அவர்களுடைய நெத்தியில் அம்பு வீசி ரசூலுல்லாஹ் அவர்களுடைய பல் உடைந்தது. இதை பார்த்துவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில கடினமான நாளாக இருக்கும், இதான் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நாளாக இருக்கும். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், இல்லை ஆயிஷாவே, இதை விட கடினமான ஒரு நாள் இருந்தது. எது தெரியுமா? மக்காவாசிகள் என்னை முழுமையாக புறக்கணித்து, என்னை பாய்க்காட்டு செஞ்சு, என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் மக்காவிலிருந்து நுழைய விடாமல் ஆக்கின பிறகு நான் தாயிஃபுக்கு போனேன். அந்த நேரத்தில் சிறிய சிறிய பிள்ளைகள் என்னிடம் கல்லை தூக்கி அடிச்சு என்னுடைய உடல் முழுவதும் ரத்தமாக இருந்தது. சுப்ஹானல்லாஹ். தலையில் இருக்க படக்கூடிய அந்த கல் ரத்தம் கால் வரையும் வந்து அது அப்படியே கட்டி ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ் அந்த இடத்திலேயே மயக்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க. இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்த பிறகும் அந்த மலக்குமார்கள் வந்து கேட்ட கேள்வி என்ன? உங்களுடைய ஒரு அனுமதி போதும், இந்த ஒட்டுமொத்த ஊரை நாங்கள் அழித்து விடுவோம். இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் என்ன? அல்லாஹும் மக்ஃபிர்லி கௌமி ஃபைன்னஹும் லா யஅலமூனி. யா அல்லாஹ், இந்த சமுதாயத்தை மன்னித்து விடு, இவர்களுக்கு தெரியாது நான் யார் அப்படின்னு. இப்படி யாராவது ஒரு மனிதன் மன்னிக்க முடியுமா? ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். கல்லடி வாங்கின பிறகும் துவாவால் அவர்களுக்கு பதிலை கொடுத்தார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஏராளமான சம்பவங்கள். ஒரு யூதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஒரு யூதராக இருந்த ஒரு நபர் ரசூலுல்லாஹ் அந்த யூதனிடம் கடன் வாங்கினாங்க. கடன் வாங்கின பிறகு அந்த தவணை முடிவதற்கு முன்பாகவே அந்த யூதர் ரசூலுல்லாஹுடைய சட்டையை பிடித்து, நான் கொடுத்த கடனை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு அனைத்து சஹாபாக்கள் மத்தியில ரசூலுல்லாஹ்விடம் கேட்கின்றான். அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியாத யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு கோபமா பேசுறாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், உமரே, அப்படி சொல்லாதீங்க, அவர்களை அப்படி ஏசாதீங்க, சொல்லாதீங்க, திட்டாதீங்க, இது அவர்களுடைய உரிமை. நான் அவரிடம் கடன் வாங்கினேன், அவன் என்னிடத்தில் இப்படி பேசுவதற்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த மனிதனை முழுமையாக உரிமை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அந்த மனிதன் இதை சோதிப்பதற்காக தான் வந்திருந்தான். இப்படி.